தென்னை மர மீதிலே தேங்காய் இருப்பதே தெரியாத மனிதனுண்டா? செவ்வாய் கடுத்ததே புதன் என்னும் உண்மையை தேராத உள்ளமுண்டா? பொன்னொளிரும் மாலையை பூனைக்களிக்கின்ற புத்தியரு ஜீவனுண்டா? பொன்னொளிரும் மாலையை பூனைக்களிக்கின்ற புத்தியரு ஜீவனுண்டா? புனுகையும் கைவண்டி களிம்பையும் ஒன்றொன்று போற்றுமோர் பேதையுண்டா? தன்னினை வில்லாமல் தவழுமம் மனிதனின் தடங்கண்டு கூறுதாயே. தன்னினை வில்லாமல் தவழுமம் மனிதனின் தடங்கண்டு கூறுதாயே. தரமுடைய சிறுகூடர் பட்டியில் வதிக்கின்ற தலைவிமலை அரசி உமையே. தரமுடைய சிறுகூடர் பட்டியில் வதிக்கின்ற தலைவிமலை அரசி உமையே. வெற்றி பெறும் வேளையிற் களத்தை விட்டோடிடும் வீரனை பார்த்ததுண்டா? விருது பெறும் நேரத்து விழிதுயில் கொண்டிடும் வேந்தனை கண்டதுண்டா? பற்றுவது பற்றியே பாதை வழி போகாத பாவியும் மண்ணில் உண்டா? பற்றுவது பற்றியே பாதை வழி போகாத பாவியும் மண்ணில் உண்டா? பாதினால் போன பின் ஆதினால் போனதை படிக்கும் ஓர் மூடனுண்டா? குற்றமிவை யாவையும் குணமாகக் கொண்டவன் குலமென்ன கூறுமையிலே. குற்றமிவை யாவையும் குணமாகக் கொண்டவன் குலமென்ன கூறுமையிலே. குளிர்மேகம் ஆடிடும் சிறுகூடற் பட்டியில் குளவுமலை அரசி உமையே. மலர்களை அள்ளிடும் மனதோடும் மகிழ்வோடும் மலத்தினை அள்ளுகின்றான். மலர்களை அள்ளிடும் மனதோடும் மகிழ்வோடும் மலத்தினை அள்ளுகின்றான். மலையையும் அருவியின் மணியையும் போலெண்ணி வளர்கானல் ஆடுகின்றான். சிலைகளின் மேனியை தழுவுதல் போலெண்ணி செங்கல்லை தழுவுகின்றான். செந்தூரம் நெற்றியில் தீட்டுதல் போலெண்ணி செங்குருதி தீட்டுகின்றான். நலமிலா மனிதனை யாரென்று கண்டு நீ நாடிவா மஞ்சள் மயிலே. நலமிலா மனிதனை யாரென்று கண்டு நீ நாடிவா மஞ்சள் மயிலே. நலமுடைய சிறுகூடர் பட்டியில் வதிக்கின்ற நங்கைமலை அரசி உமையே. அப்பாவி என்னுமோர் சொல்லுக்கு இலக்கணம் அவனன்றி யாருமில்லை. ஆனாலும் இந்நாளில் அவனையும் மீறுமோர் அறிஞன் பிறக்கவில்லை. முப்பாலும் அப்பாலும் முறையாக கற்றவன் முழுமையை காணவில்லை. முறையீடு செய்கிறான் அல்லாமல் வாழ்க்கையின் முடிவை அளக்கவில்லை. எப்போதும் மகனிடம் இப்போதும் போலவே இறங்கி வா தங்கமயிலே. எப்போதும் மகனிடம் இப்போதும் போலவே இறங்கி வா தங்கமயிலே. இளையவன் பிறந்ததோர் சிறுகூடற் பட்டியில் இலங்குமலை அரசி உமையே. இளையவன் பிறந்ததோர் சிறுகூடற் பட்டியில் இலங்குமலை அரசி உமையே.